லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன் போட்ட வீடியோக்களை பார்க்கவில்லை என்றால் பார்த்துட்டு வந்துருங்கள். அப்பொழுதுதான் இந்த வீடியோ புரியும்.
இந்த உணர்வு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. ஏதோ நான் புதிதாக பிறந்தது போல இருக்கிறது. எதுவும் சக்தி என் உடல் முழுவதும் பரவுவதை நான் உணர்கிறேன். அதோடு இந்த இயற்கையும் நானும் ஒன்றிணைந்தது போல தோணுகிறது. இருளில் மூழ்கியிருந்தவன் இப்போது ஒளியின் பிரவாகமாய் மாறினேன். ஒவ்வொரு அணுவும் நட்சத்திரங்களின் வெடிப்பைப் போல என் உடலுக்குள் அதிர்ந்தது. இது வெறும் சக்தி அல்ல, இது பிரபஞ்சத்தின் மொழி. நான் நான் அல்ல, நான் எல்லாமே. ஆழ்ந்த மூச்சுடன் தன்னை சுற்றியுள்ள இயற்கையை பார்த்து, மரத்தின் வேரிலிருந்து உதிர்ந்த இலை வரை, காற்றின் ஒரு அசைவு, பூமியின் இதயம் துடிப்பது போல உணர்கிறேன். இத்தனை நாளும் நான் கண்மூடி இருந்திருக்கிறேன். இனி எல்லாமே வேறு. உற்சாகமாக இருக்கிறது என்னால்.
அப்படித்தான் மாஸ்டர், தன்னம்பிக்கையுடன் இருங்கள். தன்னம்பிக்கைதான் ஒரு மனிதனுக்கு சக்தியாக மாறுகிறது. சரி வாருங்கள், நீங்கள் எவ்வளவு சக்திசாலியாக இருக்கிறீர்கள் என்று பயிற்சி செய்து பார்ப்போம்.
பனிமலை பிரதேசம். இதோடு நாம் நிறுத்திக் கொள்ளலாம். அடுத்த பகுதியில் சந்திப்போம்.